Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான மெத்தடில் மசாலா உதிராமல் நல்ல காரசாரமான மொறுமொறுப்பான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மீன் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற மீனோட அளவு பொறுத்து இந்த கார்ன்ஃப்ளவரோட மாவு வந்து நம்ம கூட குறைய நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போதுமானதாக இருக்கும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், அதனால் இதோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது மிளகு ப்ளஸ் வந்து ஜீரகம் ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ மிளகு ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எலுமிச்சம்பழம் சாறு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம்னா இது வந்து காரத்தை கம்மி பண்ணிடும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த தண்ணியே வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துக்க தேவையில்ல, கொஞ்சம் வந்து சாலிடாகவே இருக்கட்டும். நான் இன்றைக்கி இந்த Fish fry செய்கிறதுக்காக சுருமா மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து டூப்ளிகேட் வஞ்சிரம்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மீன் துண்டுகளை நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். மீன் துண்டுகளை சேர்த்துட்டு அந்த மீன் துண்டில் சைடில் வந்து நம்ம நல்லா வந்து கீரல் மாதிரி போட்டு வச்சுக்கணும். நல்லா கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கி நல்லா காரசாரமாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மீன்லலாம் கொஞ்சம் சைடில் நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அதுக்குள்ளவும் இந்த மசாலாலாம் இறங்கி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மீனோட சைட்லலாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். எல்லா மீன்லேயும் இதே மாதிரி கீரல் போட்டு வச்சுக்கிறேன். கீரல் போட்டு வச்சுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மீனோட.
அதே மாதிரி மசாலா இந்த மீனில் நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த சைடில் கீரெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளவும் இருக்க மாதிரி நம்ம வந்து நல்லா கையால் அழகாக வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ மசாலா வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மசாலாவை மீனில் நல்லா தடவி வச்சாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுருந்து அதுக்கப்புறமா எடுக்கலாம். நம்ம வந்து ஃப்ரீசரில் இது வைக்கக்கூடாது, மசாலா போட்டுட்டு ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபிஷ்ஷை வந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம திரும்பவும் வந்து அந்த மசாலாவோட நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் நம்ம ஒரு டைம் வந்து இந்த மசாலாவோட அந்த மீனெல்லாம் கலந்து விட்டுக்கணும். இன்றைக்கி நான் இந்த மீனை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் நம்ம வீட்டில் தோசைக்கல் இருக்கும் இல்லையா, அந்த தோசைக்கல்லுலேயே வச்சு பயன்படுத்த போகிறேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு அதிகபட்சமே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதனால் தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து மீன் வறுவல் செய்யும்போது அது ரொம்பவே வாசனையாக இருக்கும். அதுவே நமக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஆசையை தூண்டிவிடும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனெல்லாம் இந்த தோசைக்கல்லில் சேர்த்துடலாம். நம்ம தோசைக்கல்லோட சைஸை பொறுத்து நம்ம வந்து இந்த மீனை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எத்தனை மீன் வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீனை வந்து தோசைக்கல்லில் வச்சாச்சு. இப்போ அதுக்கு மேலவும் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து மீன் வறுவல் செய்யும்போது இது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் அந்த தோசைக்கல்லில் வந்து ஒட்டாமலே வரும், மேக்ஸிமம் ஒட்டாது. அதே சமயம் நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இந்த மீனை வந்து நம்ம எல்லா சைடும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கணும். டீப் ஃப்ரை பண்ணும்போது நம்ம அப்படியே வந்து சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம ஷாலோ ஃப்ரை தானே பண்ணுறோம், அதனால வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அதோடு கூட நம்ம சைட்லேயும் இந்த மீனை வந்து திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் சைடில் இருக்கிற அந்த மசாலாவும் நல்லா வந்து வெந்து கிறிஸ்பி ஆகி அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். எல்லா சைடுமே நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மீனை வந்து திருப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
அதே மாதிரி சைடில் திருப்பி விடும்போது நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிகபட்சம் 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது நமக்கு வந்து ரொம்ப ஆயிலியாலாம் இருக்காது. ரொம்ப சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணும்போது நல்லா சொத சொதன் ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே சமயம் இது நல்ல ஒரு ஹெல்த்தியான மெத்தடும் கூட. இப்போ பாருங்கள், ஃபிஷ் வந்து எல்லா சைடும் நம்ம திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. சைட்லேயும் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டோம். அவ்வளோதான், மீன் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஈவனாக எல்லா சைடும் வெந்த பிறகு நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் நல்ல மொறுமொறுப்பான காரசாரமான, இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் இருக்குது பாருங்கள். நம்ம மீனில் சேர்த்துக்கிட்ட அந்த மசாலாலாம் அப்படியே அந்த மீனோட ஒட்டி இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல கூட அந்த மசாலா வந்து உதிரவே இல்லை. அதே சமயம் அந்த தோசைக்கல்லுலேயும் ஒட்டவே இல்லை. சம்டைம்ஸ் நம்ம மீன் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மீனோட மேலே இருக்க அந்த தோல் எல்லாம் தோசைக்கல்லே ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணும்போது அந்த தோசைக்கல்லில் ஒட்டாமல் வரும். அதே சமயம் இந்த மீன் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே கிறிஸ்பியாகவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டீப் ஃப்ரை கூட சேம் மெத்தடில் நம்ம பண்ணலாம், அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம நிறைய எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சமயம் டீப் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணுற அந்த எண்ணெயை அகெயின் நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு வேற யோசிச்சுட்ருப்போம். ஏன்னா இது அப்படியே இந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல்லெல்லாம் அதில் அப்படியே இறங்கி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தவா ஃப்ரைலே வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு கொஞ்சமாக லெமன் சாறு விட்டு ஒரு ஆனியனோட சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த காரசாரமான சூப்பரான நல்ல கிறிஸ்பியான மொறுமொறுப்பான மீன் வறுவலை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.